ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்ப்போம்னா, நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண இந்த வீடியோவில் இரநூறு லிட்டர் பேரல்லேருந்து செடிக்கு சொட்டு நீர் பாசனம் மூலயமா தண்ணி எப்படி பாய்க்கலாம் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தோட வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம என்னென்ன கனெக்ட் பண்ணோம், அதோட ப்ரைஸ் எவ்வளோ, நம்ம எத்தனை செடிக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வரை நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் எவ்வளோ நேரம் விடுறோம் இந்த மாதிரி எதுவுமே குறிப்பிடலை. அது வந்து நம்ம செகண்டரி சேனலில் ஷார்ட்ஸ் சேனலில் தான் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், Agri grow shorts சேனலில். அது வந்து ஒரு டெமோ வீடியோவாக தான் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இதில் வந்து நம்ம முழு விளக்கம் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட செகண்டரி சேனலான Agri grow shorts சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதனால நம்ம இந்த சேனலில் பப்ளிஷ் பண்ணுற ரெகுலர் வீடியோஸோட இம்பார்ட்டன்ட் போர்ஷன் வந்து அந்த ஷார்ட்ஸ் சேனலில் ஷார்ட்ஸாக பப்ளிஷ் ஆகும். ஸோ அந்த ஷார்ட்ஸ் வந்து அதிகமான விவசாயிகளுக்கு போய் சேர்றதுக்கு அதில் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருந்தனால தான் போய் சேரும். ஸோ அதனால் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இப்போ பேரல்லேருந்து மல்லிகை செடிக்கு சொட்டு நீர் பாசனம் மூலியமாக தண்ணி விடுறதை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ரெண்டு நல்லி வந்து திறந்து விட்டுருந்தோம். அது வந்து எதுக்குன்னா பெரிய மல்லிகை செடிக்கு போகிறதுக்கு. இப்போ இந்த பெரிய மல்லிகை செடிக்கு வந்து ஒரு லைனுக்கு நமக்கு வந்து ஏழு மல்லிகை செடி இருக்குது. அப்போ ரெண்டு லைனுக்கு பதினாலு மல்லிகை செடி ஆச்சு. ஒரு செடிக்கு ரெண்டு மைக்ரோ டியூப் போட்டிருக்கோம். செடிக்கு ரெண்டு திசையில் போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு மைக்ரோ டியூப்பு இன்ட்டு ஃபோர்டீன், இப்போ பதினாலு செடிக்கு இருபத்தி எட்டு மைக்ரோ டியூப் கிடக்கு. இப்போ நம்ம வந்து எவ்வளோ தண்ணி விடுறோம்னா இரநூறு லிட்டர் பேரலில் கால் ட்ரம் விடுறோம், அதாவது ஐம்பது லிட்டர். இந்த ஐம்பது லிட்டர் வந்து நம்ம இருபத்தெட்டால் டிவைட் பண்ணோம்னா ஒரு மைக்ரோ டியூப் இருக்கிற இடத்துல தோராயமாக ஒரு ஒன்றே முக்கால் லிட்டர் தண்ணி போகுது. இப்போ ஒன்றே முக்கால் லிட்டருன்னு பார்த்துட்டோன்னா ஒரு செடிக்கான அளவுலேயே மூன்று லிட்டர் தான் தண்ணி. இப்போ இந்த அளவில் வந்து நம்ம தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு முறை விடுறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து டெய்லி விடுறோம். இந்த மாதிரி தண்ணி விடுறது வந்து எந்த வகையான மண்ணாக இருந்துச்சாலும் விடலாம். எதனாலனா நம்ம செடிக்கு ரெண்டு சைடு மட்டும்தான் தண்ணி விடுறோம், மிச்சம் ரெண்டு சைடு தண்ணி விடலை. ஸோ அதுக்கும் இதுக்கும் பேலன்ஸ் ஆயிரும். அதனால் தினமும் தண்ணி விடுறது பிரச்சனை கிடையாது. அண்ட் இப்போ வந்து தண்ணி திறந்து விட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு நிமிஷத்தில் பத்து லிட்டருக்கு மேலே தண்ணி வந்து வெளியே வந்துருச்சு. அண்ட் இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்தில் கிட்டத்தட்ட நாற்பது லிட்டர் தண்ணிகிட்ட வெளியேறிடுச்சு. இப்போ இந்த ஈரத்தோட பரவாயில்லன்னு பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு அரைஜான் சுற்றளவுக்கு நனைஞ்சிருக்கு. இது வந்து மேல் பரப்பில் நமக்கு தெரிகிற மட்டும்தான். ஆனால் மண்ணுக்கு கீழேன்னு பார்க்கும்போது இதை விட இன்னும் கொஞ்சம் தூரமாகவே நனைஞ்சிருந்திருக்கும். அதுவே போதுமானது. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு சிறிய செடிகளுக்கு திருப்ப போகிறோம். சிறிய செடிகளுக்கு வந்து நம்ம ஊடு பயிராக கத்திரி பயிர் நடவு செஞ்சுருந்துருக்கோம். அதுவும் ரெண்டு லைனுக்கு திருப்பியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லிட்டர் தண்ணிகிட்ட வெளியேறிடுச்சு பதிமூணு நிமிஷத்துக்கு பிறகு. இதில் வந்து கால் ரம்ட்டு வெளியேறிடுச்சு. இப்போ மீதமுள்ள தண்ணீரை வந்து நம்ம சிறிய செடிகளுக்கு திருப்பியிருக்கோம். இப்போ இதுலேயுமே நம்ம சொன்ன மாதிரி ஏழு ஏழு செடி இருக்குது. அண்ட் இந்த ஏழு ஏழு செடியில் ஊடு பயிராக கத்திரி செடியும் இருக்குது. கத்திரி செடி ஏழு ஏழு செடிக்கு ஆறு ஆறுன்னு பார்த்தோம்னா ஏழு ஆறு பதிமூணு ப்ளஸ் பதிமூணு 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 இருபத்தி ஆறு. நம்ம ஒரு செடிக்கு ஒரு ஓஸ் தான் போட்டிருக்கோம். மல்லிகை செடிக்கும் சரி கத்திரி செடிக்கும் சரி நம்ம ஒரு ஓஸ் தான் போட்டிருக்கோம். இந்த ஒரு ஓஸே போதுமானது. அதனாலனா செடியோட மூட்டுக்கிட்டு இதை நம்ம போட்டோம் அப்படின்னாலே இதோட சுற்றளவு ஈரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பெரிய செடிகளுக்கு பார்த்ததுக்கு மேலே தான் நனையும். எதனாலனா நம்ம வந்து ஐம்பது லிட்டர் தண்ணீர் மட்டும்தான் பெரிய செடிகள் விட்டுருக்கோம். மீதி இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியுமே இந்த சிறிய செடிகளுக்கு தான். அதனால் ஈரத்தோட பரவலும் அதிகமான அளவு தான் இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சிறிய செடிகள் வந்து நம்ம ஏழு ஏழு பதினாலுன்னு சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் கத்திரி செடி ஆறு ஆறு பன்னெண்டுன்னு சொல்லியிருந்தோம்.
ஸோ மொத்தமாக இருபத்தி ஆறு. இது இல்லாமல் எலுமிச்சை மரத்துக்கு ரெண்டு மரத்துக்கு நம்ம வந்து ஆறு மைக்ரோ டியூப் போட்டிருக்கோம். இந்த ஆறையும் நம்ம சேர்த்தோம்னா மொத்தமாக முப்பத்தி ரெண்டு வருது. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு மைக்ரோ டியூபு மீதமுள்ள நூற்றி ஐம்பது லிட்டருக்கு தண்ணிக்கு நம்ம வகுத்தோம் அப்படின்னா ஒரு செடிக்கு தோராயமாக நாலரை லிட்டர் தண்ணீருக்கு மேலே போகுது. ஸோ இப்படி போகிற பட்சத்தில் நம்ம பெரிய செடிகளுக்கு விடுற தண்ணியை விட சின்ன செடிக்கு மைக்ரோ டியூப்பில் அதிகமான அளவு வருது. ஸோ ஈரத்தோட பரவலும் அங்கேயே விட இங்கே கூடுதலாக தான் இருக்கும். ஸோ இது வந்து எளிய முறையில் நீர்ப்பாசனம் செய்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சுலபமாக செட்டப் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக புரியும். அண்ட் நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இருக்கும், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிங்க. அண்ட் நம்ம தண்ணி விட்ட இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் பரப்பில் காஞ்சிருக்கு, ஆனால் கீழே வந்து ஈரம் இருக்குது. இப்படி தான் சொட்டு நீரில் ஈரம் வந்து நல்லாவே பரவும்.